ஹலோ ஹாய் மக்களே, ஹலோ ஹாய் மக்களே. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிக்கன் தவா கறி ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து டுடே வந்து செஞ்சார். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆனியன் வந்து கட் பண்ணி வச்சுட்டு, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 2 ஆனியன் ப்ளஸ் ஒரு தக்காளி போட்டு நல்லா கொஞ்சம் ஒன்றும் பாதியுமாக அரைச்சிட்டு, பார்த்தீங்கன்னா எண்ணெய் விட்டு பட்டை லவங்கம் சோம்பு இதெல்லாம் போட்டுட்டு, நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்கிற ஆனியன் அண்டு டொமாட்டோ இது வந்து ரெண்டுத்தையுமே வந்து ஆட் பண்ணி நல்லா வந்து பார்த்தீங்கன்னா அது நல்லா செவந்து நல்லா அந்த எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரணும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா ஆமா.
பார்த்தீங்கன்னா வந்து ஆட் பண்ணுறாரு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த அரிஞ்சு வச்சுருக்கோம்ல ஆனியன், அதையுமே அது கூட போட்டு நல்லா இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இது வந்து அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. ஃபஸ்ட் டைம் வந்து இது வந்து ட்ரை பண்ணார். ஸோ எனக்கு வந்து செய்ய வராது. ஸோ என்னுடைய ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா நல்லா சமைப்பார். ஸோ பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ்.
எப்படி அப்படிதான் சிரிக்கிறதா?
பார்த்தீங்கன்னா my two குட்டீஸு ரொம்ப வால் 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 தனம் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டுமே. பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஸோ பார்த்தீங்கன்னா இது வந்து தவாவில் செஞ்சால் இன்னும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பெரிய தவாவாக இல்லை. ஸோ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா அதனால் வாணலில் செஞ்சுருக்கோம். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் பெரிய தவாவாக இருந்ததுன்னா. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி போட்டு வதக்கிட்டு நெக்ஸ்ட்டு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை வந்து ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா கிளறணும் ஃப்ரெண்ட்ஸ். போட்டு கிளறிட்டு அதுக்கு தேவையான மசாலா பார்த்திங்கன்னா தனியாத்தூள், மஞ்சள்தூள், மிளகாய்த்தூள், நெக்ஸ்ட்டு வந்து கரம் மசாலா, இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு நல்லா பார்த்தீங்கன்னா இது வந்து இதுலேயே கொஞ்சம் நல்லா இதுலேயே வந்து வெந்துடும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ கலருங்க. ரைட். நல்லா பாருங்க.
லைட்டாக தான் நம்ம லாஸ்ட்டாக தண்ணி விடணும். நல்லா வெந்த பிறகு பார்த்தீங்கன்னா சிக்கன் தவா கறி டேஸ்டியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி ஆட் பண்ணி ரெடி ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள்.
அதனாலயா?
ஸோ எனக்கு எந்த வேலையும் இல்லை, என்னுடைய ஹஸ்பண்ட் எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டாரு. Thank.